Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மிகவும் முக்கியமான ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய 8ஆம் நாள் கிழமை. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வீக்கெண்ட் ஒரு ஸ்பெஷல் வீக்கெண்ட் என்று சொல்லலாம். என்ன வீக்கெண்ட் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். இது ஒரு சாதாரண தரிசன நாள் கிடையாது. ஆக்சுவலி இந்த தரிசன நாளில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது. அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது நாள் மூன்றாம் பிறை வருவது ரொம்ப விசேஷம். இந்த விசேஷமான நாளில் பிறையை பார்த்தாவே நம்ம உடலில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி பாயும். ஸோ பிறையை பார்க்கறது மிகப்பெரிய பாக்கியம். அவ்வளோ எளிதாக இந்த பிறையை பார்க்க முடியாது. சரியாக வானத்தில் 6லேருந்து 7க்குள்ளே தோன்றிடும். அந்த நேரத்தில் மேகமூட்டம் இருக்கும், மேகம் நகராமல் இருக்கும். அதனால் அதை பார்க்கறதுங்கிறது ஒரு அரிதான விஷயம். ஆனால் அப்படி பார்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் நமக்கு அளவு கடந்த புண்ணியம் வந்து கிடைக்கும். இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த பிறையை தரிசனம் பண்ணுவது மட்டும் இல்லாமல் இந்த பிறை தரிசனமான நாளை நாள் இந்த ஒரு விஷயத்தை சேர்த்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. அது என்னங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணி முற்றிலும் உங்கள் வாழ்க்கையில் முக்தி நிலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் சந்திர பகவானை தரிசனம் செய்தால் அந்த சிவபெருமானையே தரிசனம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அமாவாசை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆவணி 6ஆம் நாள் வந்தது. நாளை நாள் அமாவாசையுடைய மூன்றாம் நாள் ஆகஸ்ட் மாதத்துடைய 24ஆம் தேதி ஆவணியுடைய 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் மூன்றாம் பிறை சந்திர ரூபத்தில் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் நமக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி தரக்கூடிய நாள் என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி சிவனை தரிசனம் செய்ய விரும்பக்கூடிய அத்தனை பேருமே நாளை மாலை 6:30 மணிக்கு வானத்தில் மேற்கு திசையில் உதிக்கக்கூடிய மூன்றாம் பிறை நிலவை தரிசனம் செய்யணும். அப்படி தரிசனம் செய்ய தவற விடாதீங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி நிறைய ஆன்மீக சார்ந்த இது வந்து இருக்குது. அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. மூன்றாம் பிறை தரிசனத்தை அவரவர் வீட்டில் இருந்து தான் பெரும்பாலும் தரிசனம் செய்கிறது நல்லது.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தஞ்சை பெரிய கோவில் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்தால் சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் தான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லலை. தஞ்சை பெரிய கோவிலில் நவக்கிரகங்கள் லிங்க வடிவில் காட்சி தருவார். அந்த நவக்கிரகங்களை வணங்கிவிட்டு நவதானியத்தில் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து கொஞ்சம் வெல்லம் கலந்து தேங்காய் எண்ணெயை விட்டு அந்த பிரசாதத்தை கோவில் மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு அன்னதானமாக கொடுத்தால் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை, பண கஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறையும் என்று சொல்லப்படுது. வாய்ப்பு உள்ளவர்கள் தஞ்சை பெரிய கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நாளை நாள் செய்யுங்க. 3 பிறை தரிசனத்துக்கு இந்த பரிகாரம் செய்தால் நல்லது. அதாவது 3 பிறை தரிசனம்னா 3 மாதம் வரக்கூடிய பிறை தரிசனத்துக்கு இந்த பரிகாரம் செய்தால் நல்லது. ஸோ இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் இந்த மாதிரியான பரிகாரம் செய்யறதுக்கு நிச்சயமாக பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு வாய்ப்பு வந்து இந்த கோவிலுக்கு போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு உள்ள மரத்தடியில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இந்த பரிகார பிரசாதத்தை எறும்புகளுக்கு உணவாக அளித்து வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை விரட்டி அடிக்கலாம். இந்த வழிபாட்டை நாளை நாள் சரியாக மூன்றாம் பிறை 6:30 மணிக்கு வரும்ல, அப்போ செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சந்திர சுடேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர், சந்திரசேகரர் இப்படி ஈசனுக்கு பெயர் இருந்தது என்றால் அந்த குறிப்பிட்ட கோவிலுக்கு சென்று சந்திர தரிசனம் செய்வது பெரும் பாக்கியத்தை அளிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இந்த பெயர் இருந்தக்கூடிய சிவன் இருந்தால் நாளை நாள் தரிசனம் பண்ண மறக்காதீங்க. குழப்பமான ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம மனக்குழப்பத்தில் அவதிப்படுபவங்க நாளை மாலை கட்டாயம் சந்திர பகவானை தரிசனம் செய்து விடுங்க. இப்போது மழைக்காலமாக இருக்குது, மேகமூட்டமும் இருக்குது, பிறை நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. மேற்கு நோக்கியவாறு நின்று கொண்டு மாலை 6:30 மணிலேருந்து 6:45 மணி வரை இந்த இடைப்பட்ட 15 நிமிட நேரத்தில் வேண்டுதல் வைத்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தில் உங்களோடு இப்படிப்பட்ட ஆன்மீக சார்ந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணது மனமகிழ்ச்சி அடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் தஞ்சை பெரிய கோவில் பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை நீங்கள் அங்கெல்லாம் இல்லை அப்படின்னா உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலையும் ட்ரை பண்ணுங்கள். ஒன்றும் பெருசாக கிடையாது. பச்சரிசியை நல்லா வந்து ஊற வைத்து அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்து தேங்காய் எண்ணெய் விட்டு அதை நல்லா ரெடி பண்ணி அதை வந்து கோவிலில் மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு அன்னதானமாக கொடுக்கணும். இந்த சிம்பிள் விஷயம் செய்தாவே நமக்கு பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் ஆவணியில் நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வங்களை தரக்கூடிய தீப வழிபாடு வந்து இந்த சந்திர தரிசனத்தில் பண்ணலாம். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க.
நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான அத்தியாவசிய தேவைகளும் பூர்த்தி அடைய வேண்டும் என்பதற்காக பல விதங்களில் முயற்சிகள் நாம் மேற்கொள்கிறோம். இருப்பினும் அந்த முயற்சிகள் பலருக்கும் வெற்றி அடையாமல் ஏதாவது ஒரு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்றால் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான சுகபோகங்களையும் நாம் பெற வேண்டும். அப்படிப்பட்ட சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய கிராமத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கிய தெய்வம் இருக்கும். அதுதான் வந்து சந்திர பகவான். அவருக்குரிய அதிநாளான நாளை நாள் அவங்கள பரிபூர்ணமாக வழிபாடு செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் நாம் நினச்ச காரியங்கள் வந்து நடக்கும். ஸோ அதனால தான் இந்த தீப வழிபாடை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தோடு இந்த தீப வழிபாடு நாளை நாள் செய்ய மறக்காதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார் என்றால் அவர் சுகபோகமான வாழ்க்கையை கொடுப்பார். இல்லைனா அவரால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வரும். அதனால தான் நாளை நாள் அவருடைய அருள் கிடைக்கிறதுக்கு இதை செய்யுங்கிறத சொல்கிறேன். அதாவது ஒன்றும் பெருசாக இல்லை, நாளை நாள் காலையில் எந்திரிச்சு 6லேருந்து 7 மணிக்குள் அந்த நேரத்தில் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் செய்ய முடியலன்னா மாலையில் 6லேருந்து 7 வரைக்கும் செய்யுங்க. காலையில் 6லேருந்து 7, இல்லைனா மாலையில் 6லேருந்து 7 அந்த நேரத்தில் இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. இந்த வழிபாடு வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பச்சரிசி இருக்குல்ல, அதை வந்து எடுத்து ஒரு தட்டில் பரப்பிக்கொள்ளுங்க. அந்த பச்சரிசி பரப்புனீங்கள, அந்த பச்சரிசி பரப்புனதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போடுங்க. இயன்றவர்கள் நீங்கள் நாளை நாள் வந்து தாமரை தண்டு திரி கூட போடலாம், இல்லைனா வந்து பஞ்சு திரி போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வெட்டி வேர் வந்து எடுத்து சிறு சிறு துண்டுகளாக அந்த எண்ணெய்க்குள் போட்டு விட வேண்டும். அதாவது தீபம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து போட்டுடணும். இப்போ தீபத்தை ஏற்றி வைத்து சந்திரனை மனதார நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதோடு நீங்கள் வாசனை மிகுந்த மலர்கள் கொண்டு சந்திரனை அர்ச்சனை செய்யலாம். இப்படி இரவு நேரத்தில் நாளை நாள் சந்திர பகவானை நீங்கள் இந்த தானியத்தின் மீது தீபமேற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த சந்திரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதை நீங்கள் செய்துட்டு அதை அப்படியே விட்டுருங்க. மறுநாள் வைத்திருந்து அடுத்த நாள் அந்த பச்சரிசி எடுத்து தானமாக போட்டு விடுங்க எறும்புகளுக்கு. இந்த மாதிரி செய்யும்போது எளிமையான முறையில் இப்படி முழு மனதோடு வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு சந்திரன் அருள் பரிபூர்ணமாக பெற முடியும். வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழலாம். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இதுக்கு பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா தான் பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் சந்திர தரிசனத்துடைய மகிமையை தெரிஞ்சு கண்டிப்பாக சந்திர தரிசனம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை மறந்துடாமல் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக வீடியோவோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.